ஒரே ஒரு ஒரே ஒரு கேள்வி அந்த ஒரு நபர் தனிநபர் கமிஷன் போட்டிருக்காங்க இதே மாதிரி பல முறை தூத்துக்குடி துப்பாக்கி கேஸாக இருந்தாலும் சரி வேங்க வயலாக இருந்தாலும் சரி ஒவ்வொரு இதுக்கும் வந்து இந்த தனிநபர் கமிஷன் போடுறாங்க ஆனா அது இறுதி முடிவு தெரிய மாட்டேங்குது இப்போ இந்த நாற்பத்தோரு படிக்கும் இப்போ தனிநபர் கமிஷன் போட்டிருக்காங்க இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அதாவது இது இது உண்மை நிலவரம் வெளியில வரணும் பல வதந்திகள் வெளி வந்து கொண்டிருக்கின்றன இது உண்மை தெரிய வேண்டுமென்றால் இது நீதிமன்றம் ஒரு முழுமையான ஒரு விசாரணை குழுவோ கமிஷனையோ அல்லது புலன் விசாரணையோ இல்ல ஒரு படி மேல போய் சிபிஐ விசாரணையோ இது செய்தால்தான் உண்மை நிலவரம் வெளியில வரும் ஏன்னா அவங்க ஒரு தரப்புல சொல்றாங்க இவங்க தரப்புல ஒண்ணு சொல்றாங்க நாப்பத்தி இரண்டு உயிர்கள் நாப்பத்தி இரண்டு உயிர்கள் விலை மதிக்க முடியாத உயிர்கள் எதனால நடந்தது இதற்கு யாரு இது சூழ்ச்சியா இல்ல விபத்தா இதெல்லாம் தெரிஞ்சு கொள்ள தெரிஞ்ச மக்கள் தெரிஞ்சு கொள்ள வேண்டும் அதுல என்னொன்னு கள்ளக்குறிச்சியில அறுபத்தி எட்டு பேர் இறந்தாங்க கள்ளச்சாராயம் குறிச்சி அப்போ அங்க முதலமைச்சரும் போல எந்த அமைச்சரும் போல யாரும் அங்க கண்ணீர் வடிக்கல இது முதலமைச்சர் மூன்று மணிக்கு ராத்திரியில வர ஸ்பெஷல் பிளைட்ல வர மூன்று மணிக்கு வந்து போஸ்ட்மார்ட்டம் பொதுவா காலையில தான் பண்ணுவாங்க பகல்ல தான் பண்ணுவார் அவர் வரத்துக்கு முன்பு கிட்டத்தட்ட முப்பது பேருடைய போஸ்ட்மார்ட்டம் அவசர அவசரமா நடந்தது இதுல இதெல்லாம் சொன்னா இது காவிரி குண்டார் விட்டுடுவாங்க சொல்லுங்க சார் இல்ல சொல்றது இல்ல எனக்கு இந்த காவிரி குண்டார் தான் இப்போ இருக்குது இல்ல அதுவும் ரெண்டுமே முக்கியம் தான் இருக்கு இப்போ அதனால இதுல இன்னொரு அமைச்சர் வந்து தேம்பி தேம்பி அழுவுறார் அவருக்கு ஆஸ்கர் விருது வந்து சீக்கிரமா வழங்கணும்னு ஆஸ்கர் நிறுவனத்தை நான் கேட்டுக்கிறேன் ஒரு துயர சம்பவத்தை வச்சுக்கிட்டு இவங்க அரசியல் செய்து கொண்டிருக்கின்றார்கள் இதெல்லாம் மக்கள் பேச ஆரம்பிச்சுட்டாங்க மக்களுக்கு தெரியும் மக்களை வந்து ஒரு நாள் ஏமாத்தலாம் ரெண்டு நாள் ஏமாத்தலாம் ஆனா எப்பவுமே ஏமாத்திட்டு இருக்க முடியாது அதனால இது உண்மை என்ன நடந்தது ஏன் இங்க அனுமதி கொடுத்தாங்க ஏன் பெரிய இடத்துல புடுக்கல காவல்துறை இன்டெலிஜென்ஸ் அவங்களுக்கு தெரியும் ஏன் பெரிய இடத்துல கொடுத்திருக்கலாம் கடந்த கூட்டத்துல எவ்வளவு கூட்டம் வந்தது இந்த கூட்டத்தில் எவ்வளவு வரப்போகுது இது ஒரு பக்கம் அரசு ஒரு பக்கம் விஜய் அவருடைய கட்சி அவர் தாமதமா வந்ததும் ஒரு காரணம் பதினொன்று மணிக்கு அறிவிச்சிருக்காங்க அவர் வந்தது ஒரு ஆறு ஆறு தாமதமா வந்து காரணம் சொல்றீங்களா குற்றச்சாட்டா வைக்கிறீங்களா இல்ல ஒரு கடமை இருக்கு எங்களை உட்பட எல்லா அரசியல் கட்சிக்கும் ஒரு கடமை இருக்கு அட்லீஸ்ட் பதினொன்று மணிக்கு நீங்க சொன்னீங்கன்னா ஒரு ரெண்டு மணி மூணு மணி நாலு மணிக்குள்ள வரணும் அது ஒரு கடமை இருக்கு தொண்டர்களுக்கு தண்ணி கொடுக்கணும் உணவு இருக்குது எல்லாம் இருக்குது அப்போ தாமதமாவோ இன்னும் கொஞ்சம் கூட்டம் சேர்ந்து அவங்களுக்கு அப்படியே தண்ணி இல்லாம சாப்பிட இல்லாம எல்லாம் ஒரு மனநிலையில இருக்கிறாங்க நாங்களும் மாநாடு நடத்திருக்கிறோம் சமீபத்திலோட நாங்க மத்த மகாபலிபுரத்தில் நடத்தி இருக்கிறோம் பத்து லட்சம் பேருக்கு மேல கூட்டினாங்க ஒரு சின்ன பிரச்சனை சின்ன அசம்பாவதம் கிடையாது அதுல பத்து லட்சம் பேருக்கு மேலனா அதுல அஞ்சு லட்சம் அதுக்கு மேல அஞ்சு லட்சம் பேர் உள்ள வர முடியல ஏன்னா அங்க அங்க வந்து திருப்பி விட்டுட்டாங்க போலீஸ்ல உள்ள வர முடியாது ஏதா இல்லைன்னு சொல்லி இதெல்லாம் இருக்கு நாங்களும் அதை ஏத்துக்கிட்டோம் கட்சிக்கும் ஒரு பொறுப்பு இருக்கு அதே வேலையில பொதுமக்களுக்கும் பொறுப்பு இருக்கு பொதுமக்களுக்கு என்ன இது இது வந்து இருக்கைகள் வைத்த கூட்டம் கிடையாது சேர் போட்டு ஒரு அரேஞ்ச் பண்ற ஒரு பொது கூட்டமோ ஒரு மாநாடு கிடையாது வர்றாங்க நிமிஷம் பேசுறாரு குழந்தைகளையும் பெண்களையும் கூட்டிட்டு நெரிசல கூட்டிட்டு போறது எல்லாம் வந்து பொதுமக்களுக்கும் கடமை இருக்கு அவங்க கூட்டிட்டு போக கூடாது இருக்கைகள் போலாம் பெண்கள் பெண்கள்லாம் கூட்டிட்டு போலாம் பாத்திரம் பாதுகாப்பா கூட்டிட்டு போலாம் இருக்கு இதுக்கு முன்பு கூட்டம் எல்லாம் அவ்வளவு நெரிசல் எல்லாம் இருக்கு அவங்க இருக்குது எல்லாத்துக்கும் கடமை இருக்கு ஆனா இது போன்ற சம்பவங்கள் மறுபடியும் வரக்கூடாது நடக்கக்கூடாது இதை தவிர்க்க வேண்டும் நீதி அரசர் அருணா ஜெகதீசன் அவர்கள் நல்ல நேர்மையானவர் தான் அவங்க ஒரு பக்கம் அவங்க செய்யட்டும் ஏன்னா இதுல அரசாங்கம் எல்லா உண்மைகளையும் அவங்க கிட்ட சொல்லுமா இல்லையான்னு தெரியும் அதனாலதான் சொல்லுமா இல்ல மறைக்கப்படுவாங்க நான் நான் எப்படி ஏன்னா அதுக்காகதான் எங்களுக்கு வந்து இன்னும் ஒரு படி போட்டு வேற சிபிஐ விசாரணையோ இன்னொரு ஹைகோர்ட்டோ ஒரு கைடெட் ஒரு இன்வெஸ்டிகேஷன் ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் ஒன்று போச்சுன்னா இது யார் இன்ஸ்டிகேட் பண்ணிருக்கிறா யார் பவர் கட் நடந்தது யாரு பாட்டில் உள்ள வீசி இருக்கிறாங்க இதெல்லாம் வதந்திகள் தான்

கட்சி வந்து கூட்டம் போடுவது கட்சியினுடைய ஜனநாயக கடமை எனி எனி மீட்டிங் ஒரு பொறுப்பு இருக்குங்களா அது காவல்துறை அனுமதி கேட்டா பாதுகாப்பு கொடுத்து எந்த இடம் தேர்வு பண்ணி இவ்வளவு கூட்டம் வருவாங்களா கூட்டம் பண்ணணும் உளவுத்துறையுடைய வேலை உளவுத்துறை வந்து நிச்சயமா இதுக்கு முன்பு நடந்த கூட்டம் எவ்வளவு நடந்தது இப்ப எவ்வளவு வருவாங்க

தான் அதிகமா இருக்குது கொஞ்சம் ஆந்திராவிலயும் கொஞ்சம் இருக்கு இதுல என்ன ஒரு அன்னைக்கு ஒரு நகை யாராவது ஒரு நடிகரோ நடிகையோ இல்ல சீரியல் நடிகையோ வந்தாங்கன்னா ஒரு பத்தாயிரம் பேர் இருவாயிருந்தா இல்ல ஒரு ஷூட்டிங் நடக்குதுன்னா அதுல ஒரு பத்தாயிரம் பேர் பார்ப்பாங்க ஷூட்டிங் காலையில இருந்து ராத்திரி வரையும் பார்ப்பாங்க ஷூட்டிங் எல்லா வேலையை விட்டுட்டு பார்ப்பாங்க இந்த கலாச்சாரம் அதிகமா இருக்கு அதனால அவங்களுக்கு பிடிச்ச நடிகர் நடிகைகள் யார் வந்தாலும் அது ஒரு பார்க்குற கலாச்சாரம் இருக்கு வேடிக்கை பார்க்கணும் போகணும் வரணும் அப்படிலாம் இருக்கு

அவங்களும் சண்டை போட வைக்கிறாங்க வேணுமே அதாவது ஸ்ரீலங்கன் நேவி ஸ்பான்சர்ட் இந்த இவங்க இதற்கு பண்றாங்க இதற்கு தங்களுடைய முதலமைச்சர் என்ன பண்றாரு ஒரு லெட்டர் எழுதிட்டு வர்றவர் தான் லெட்டர் டிராப் பண்ணி ரெடியா வச்சு பாட்டு நினைக்கிறேன் அது வந்து நம்பர் மட்டும் இவ்வளவு பேர் கைது அந்த தேதி மட்டும் மாத்தி மாத்தி அனுப்பிச்சு விட்டுருவார் லெட்டர் அனுப்பிச்சு விட்டுருவார் இன்னைக்கு பன்னெண்டு பேர் அடுத்தது எதாவது வந்துச்சுன்னா ஒரு பாஞ்சு பேர் கையெழுத்து தேதி கையெழுத்து இதுதான் ஒரு வேலையா பாத்துட்டு ஏன் நாற்பது எம்எல்ஏ எம்பி வச்சிருக்காங்களே மக்களவையில நாற்பது வச்சிருக்காங்க மாநிலங்களவையில கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு வச்சிருக்காங்க ஏன் என்ன பண்றாங்க அங்க போய் போராட்டம் செய்ய வேண்டியதானாங்க அதே நேரத்தில் நாங்களும் அழுத்தம் தான் இருக்கிறோம் ஒவ்வொரு முறையும் நம்முடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் மாண்பு ஜெய்சங்கர் அவர்கிட்ட நானும் தொடர்பு கொள்றேன் அங்க அங்க அதிகாரிகள் தொடர்பு கொள்றோம் அவங்களும் பேசுறாங்க பேசி பண்றாங்க இதுக்கு ஒரு சுமூக சுமூகமான தீர்வு கொஞ்சம் மாலையில வாங்க அங்க